நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. இதுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம அதாவது எதையாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல சிந்தனையோடு நல்ல எண்ணத்தோடு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய சனி பயிற்சி எப்படி சார் இருக்கும்? இந்த இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி சில பேர் என்ன அந்த சந்தியன்னு சொல்லுவாங்க. இருபத்தொன்பதாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு மேலே நடக்கிறது, அந்த பதினொன்று பதினொன்றரை மணிக்கு நடக்கிறதுனால சில பேர் இருபத்தொம்பதுன்றாங்க, சில பேர் அதை முப்பதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்மளுக்கு என்ன, எப்படி இருந்தாலும் ஏப்ரல் மாதத்துலேருந்து வச்சுப்போமே, சனி பயிற்சி நமக்கு எப்படி இருக்கும்? இப்போ நம்ம சனி பயிற்சின்னு வச்சு அதுக்கு முதல்ல சனி அந்த கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். கடகத்திற்கு மூன்றில் கேது, பன்னிரெண்டில் செவ்வாய், பதினொன்றில் சுக்கிரன், பதினொன்றில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு. இதை தவிர மற்ற ஆறு பேரும் எங்கே உட்காந்துருக்காங்க? சனி பயிற்சியில் சனி குருவனுடைய வீட்டில் உட்காந்துருக்காங்க. சூரியன் சந்திரன், புதன் சுக்கிரன், சனி ராகு, ஆறு பேரும் சனி பயிற்சியில் ஒரே வீட்டில் உட்காந்துருக்காங்க. எப்படி இருக்கும் பாருங்க. அது போகிற வரையும் இந்த சனி சும்மா இல்லை, வீடை கொடுத்தான் பாருங்க குரு, அவனையும் மூன்றாம் முறையாக பார்க்க வேற பார்க்குறான். நமக்கு லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கான். லாபஸ்தானாதிபதி கு சுக்கிரன் குருவனுடைய வீட்டில், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, இதெல்லாம் நான் சில ஜ இதுவெல்லாம் சொல் உண்டு இல்லை, யோக ஜாதகம், யோகம் பரிவர்த்தனை, அது இதெல்லாம் அதெல்லாம் விட்டுருங்க. நமக்கு நடக்குமா நடக்காதா சார்? இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும், அவ்வளோதான் வேண்டியது. ஆல்ரெடி குரு சுக்கிரை பரிவர்த்தனை, இந்த சனி வேற பார்க்குறாரு. அந்த ஆரம்பம் எப்படி இருக்குது? சனி பயிற்சி ஆரம்பம் ஜாஸ்ட் ஒரு இந்த எடுத்த உடனே ஷேவாக்கு வந்து சிக்ஸர் அடிக்கிற மாதிரி இருக்குது சனி பயிற்சி அந்த வீட்டில் உட்காந்துட்டு. அதுவும் நமக்கு எதில் வராரு? எட்டுலேருந்து ஒம்பதுக்கு போகிறார். கொஞ்சம் ரிலீஃப் சார், கடகத்துக்கு கொஞ்சம் ரிலீஃப். அஷ்டமாதிபதியாக இருந்தவர், அஷ்டமத்தில் இருந்தவர், அஷ்டமாதிபதியாக இருந்தவர் இப்போ ஒம்பதுக்கு போகிறார். சனி ஒன்பதுக்கு போகிறது அப்படிங்கிறது குருவினுடைய வீட்டுக்கு போகிறது ஒரு பெரிய ஏற்றம். என்னதான் குரு வீடு கொடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டோம். நாம் ஒருத்தரை வாடகைக்கு விட்டுருக்கோம் சார், நம்ம பார்க்காத விட்டுருவோமா? அந்த மனுஷன் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பண்ணி வச்சுட்டு போயிடுவான். ஆணி அதிகமாக அடிப்பான், பெயிண்ட் அடிப்பான், இங்கே இங்கே கிறுக்குவான், அதெல்லாம் பண்ணுவான், அந்த கிறுக்குத்தனெல்லாம் பண்ணுவான் இல்லையா? ஆனாலும் நாம் விட்டுருவோமா? விட மாட்டோம். அந்த மாதிரி தான் சனி அங்கே உட்கார்ந்தாலும் கிறுக்குத்தனம்லாம் பண்ணுவார். என்னென்ன கிறுக்குத்தனம் பண்ணுறாரு இந்த ஒரு வருஷம் நமக்கு எப்படி இருக்கும், எதிர்வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னா, சூரியன் புதன் சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரம், ராகு சனி பூரட்டாதி நட்சத்திரம், அங்கே இருக்கக்கூடிய ச அமாவாசை வேற, சனி பயிற்சி அன்னைக்கு அமாவாசை வேற, என்ன ரேவதி நட்சத்திரத்தில் சந்திரன். ஆறு பேரும் உட்காந்து கும்மி அடிக்கிறாங்க. ஏழாவது ஆளாக ஒருத்தர் பார்க்குறாரு, அந்த வீடு குருவனுடைய வீடு. இப்போ தப்பிச்சது யாரு?
நமக்கு பன்னெண்டு இருக்கக்கூடிய அல்லது அடுத்து விழக்கூடிய செவ்வாய் மட்டும்தான். செவ்வாய் நமக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. அந்த ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவன். அவன் பன்னெண்டில் இருக்கான். நம்ம வீட்டுக்கு வருவான். அது செவ்வாயுடைய மூமெண்ட்ல இருக்குது. இதை எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணும்போது பேசிக்காக கன்சிடர் பண்ணோம்னா இதையெல்லாம் மட்டும், அது மட்டும் இல்லை, எதற்கு வரக்கூடிய ஒரு வருடம் இவ்வளோத்தையும் கன்சிடர் பண்ணி அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி ராகு கேது பயிற்சியை நம்ம எடுத்துட்டு இதை பற்றி பேசுகிறோம். மெயினாக இரண்டு மூன்று விஷயங்கள் பேசலாம். ஏன்னா நமக்கு வரக்கூடிய இந்த நம்முடைய தசைகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். மெயினாக வரக்கூடிய தசைகள் என்ன, புதன் கேது சுக்கிர தசைகள் தான் அதிகமாக வரும் நமக்கு. ஏன்னா மிருகசீர்ஷம் புனர்பூசம் பூசம் ஆயில, மிருகசீர்ஷனில் புனர்பூசம் பூசம் ஆயில நட்சத்திரம் கடகராசியில் வருபவர்களுக்கு அதிகமாக வரக்கூடியது புதன் கேது சுக்கிர தசைகள் தான். அடுத்தது சில பேருக்கு இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் சந்திர தூசை சந்திரன், அடுத்து வரக்கூடிய சூரியன் சந்திரன் தசைகள் வரும், அது பின்னாடி வரக்கூடியது. ஆனால் சுக்கிரனும் கேதுவும் அதிகமாக இருக்குது. கேது நமக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார், ரெண்டுக்கு வரப்போகிறார். அந்த கேதுவனுடைய தசை நமக்கு லாபஸ்தானாதிபதி சுக்கிரனுடைய தசை. இது எப்படி இருக்கு பார்க்கலாம். எவ்வளோ பேர் எவ்வளோ இடத்துல இருந்தாலும் நம்ம ராசி, நம்ம என்னமோ சொல்லுவாங்க, நமக்கு இந்த ராசி எப்படி அமைஞ்சிருக்கு பார்த்தியா அப்படின்னு, அதுக்கேற்றபடி தான் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது, வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் பெருசாக சேஞ்ச் வந்துருமா அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருஷம் அந்த சேஞ்ச் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. எதிர்வரக்கூடிய இந்த சனியினால் சனி பயிற்சியினால் வரக்கூடியது அடுத்த ஒரு வருடம் இந்த விசுவாச வருஷத்தில் நமக்கு ஒரு நல்ல சேஞ்ச் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது சார். அதனால் அந்த சுக்கிரன் எங்கே இருக்கான், பலமாக இருக்கானா, ஆட்சியோடு இருக்கானா, உச்சத்தில் இருக்கானா, நீச்சத்தில் இருக்கானா, எங்கே இருக்கான் சுக்கிரன், நல்ல இடத்துல இருக்கானா, அல்லது வேற யாரு குருவடால் பார்க்கப்படுகிறானா, இல்லை மற்ற கிரகங்களால் பார்க்கப்படாமல் தனி சுக்கிரனாக நல்ல உயர்ந்த ஸ்திதியில் இருக்கிறான்னா சுக்கிர திசை அருமையாக இருக்கும் சார். இந்த மூணு இரண்டு பேருக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும் சுக்கிர திசை. சார் எனக்கு சுக்கிர திசை எட்டில் இருக்கானே சார், சுக்கிரன் ஆறில் இருக்கார், இதெல்லாம் வழி சொல்கிறேன் நான் பின்னாடி. சுக்கிர திசை அப்படி இருப்பவர்களுக்கு நான் தனி காணொலியே போட்டிருக்கேன். ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் இந்த இடத்தில் இருந்து சுக்கிரன் இந்த திசை வறுமையானால் உங்களுக்கு இந்தந்த மாதிரி பலன் நடக்கலாம், நடக்கும்னு சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, நடக்கலாம்னு சொல்லி நான் வேறு காணொலி போட்டிருக்கேன், முடிஞ்சு போய் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தேன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வாழ்க்கையே எதிர்பார்ப்பு தான் சார். இந்த எதிர்பார்ப்பில் ஏதாவது நடக்காதா? நமக்கு நைன்ட்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கணும்னு என்றைக்குமே நம்ம நினச்சதே கிடையாது. கடகராசிக்காரர்களாய் நாம் ஏதாவது கொஞ்சம் நடக்காதா, அவ்வளோதான் சார். இன்றைக்கி நான் வண்டியில் சைக்கிளில் போயிட்டுருக்கேன், இடுப்பு ரொம்ப வலிக்குது, ஒரு நான் எடுத்தோடனே கார் வாங்கணும்னு நினைக்கல, ஒரு டூ வீலர் வாங்க மாட்டோமா, நல்ல டூ வீலராக, அவ்வளோதான்.
அது டூ வீலர் வச்சுருக்கேன் சார், இருபது கிலோமீட்டர் போக முடியல, ஒரு செகண்ட் ஹேண்ட்லையாவது கார் வாங்கலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். இப்படி நினைப்பவர்களாய் நமக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுவும் நான்காம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து சுக்கிர தசையும் இருந்ததுன்னா இந்த சனி பெயர்ச்சி ஒன்றுமே செய்யாது சார் நம்மளை. அடுத்த ஒரு வருடம் இந்த விசுவாச வருடம் நமக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அதற்கான ஏற்றங்கள் நிச்சயம் உண்டு. நமக்கு ஒரு நல்ல ஸ்திதி லெவல் கிடைக்கிறதுக்கு ஒரு ஒரு பொசிஷனில் இருக்கோம்னு வச்சுங்களேன், ஒரு ஜெனரல் மேனேஜர் லெவலில் இருக்கோன்னா அடுத்தது ஒரு டைரக்டர் லெவலில் போகிறதுக்கு, அடுத்த எலிவேஷன் வர்றதுக்கு, அந்த கம்பெனிலேயோ வேறு கம்பெனிலேயோ வர்றதுக்கு நிச்சயமாக சான்சஸ் இருக்குது. வெளி மாநிலங்கள், வெளி ஊர்கள், வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்த ஒரு வருடத்திலேயே வந்துவிடும். சனி பெயர்ச்சியெல்லாம் விட்டுருங்க சார், பெயர்ச்சி என்ன, மற்ற எல்லா பொசிஷனையும் வச்சு பார்க்குற போது நமக்கு, அதுவும் சுக்கிரசியில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் நல்ல பொசிஷன் இருந்தார்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். சரி, இப்போது சுக்கிரன் விட்டு கேது மெயினாக இருக்குது. கேது ஒரு ஏழு வருஷம் இருப்போம் இல்லையா? இந்த கேது திசையில் இருப்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? கேது மூன்றாம் வீட்டில் இருக்கிறான், இரண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறான். அதனால் நமக்கு எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் ஒரு மூணு மாதம் கழிச்சு எதை சொன்னாலுமே ரொம்ப வாக்கு வந்து அது சூரியனுடைய வீடு, சூரியனுக்கும் கேதுக்கும் ஒத்துக்காது. ரொம்ப நிதானமாக பேசுவது என்பது மிக மிக நல்லது. சில இடங்களில் நம்ம வாக்கினாலேயே கெட்டு போவதும் உண்டு. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம ஐயோ அதை பேசாமல் இருந்துக்கலாம் சார், தேவையில்லாத பேசிட்டேன் அப்படின்னு நம்மளை நாமளே ரியலைஸ் பண்ணக்கூடிய காலம் வரும். ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், எவனையோ ஒருத்தனை பார்க்குறோம், என்றைக்கோ பார்த்த ரிலேட்டிவ் அவன் வந்து எப்படிடா இருக்க என்னன்னு அப்படி வய ஒரு மாதிரி பார்த்துட்டு போவான் நம்மளை, என்ன ரொம்ப பார்க்குற அப்படின்னு தேவையே இருக்காது, நம்ம பேசிடுவோம். சரி அவன்கிட்ட போய் எதுக்கிட்ட நாம வாங்கி கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டோம், தேவையே இல்லை, அவன் கெடா கெட்டு போகிறாம்போ, எதாவது பண்ணிட்டு போகிறாம்போ அப்படின்னு மனசு அதுக்குள்ளே தோணும். அதுக்கப்புறமா செய்யாமல் இருந்துக்கலாம். இப்படிப்பட்ட எண்ணம் வருவதற்கு இந்த ஒரு வருஷத்தில் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதையே கொஞ்சம் பிஸ்னஸில் பாருங்களேன். பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு, அதுவும் சின்ன பிஸ்னஸ் விட்டுருங்க, சின்ன பிஸ்னஸ் அவங்க என்றைக்குமே உதார் விடுறது கிடையாது. சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கோ அல்லது ஒரு இடத்துல இன்னொரு இடம் மூவ் பண்ணி செய்கிறவர்களுக்கோ அல்லது டிரைவர் மாறுறவர்களுக்கோ என்றைக்குமே எதிர்த்து பேச முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன வரும்னு நான் சொல்கிறேன். இந்த பெரிய வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாக்கினால் இழப்பு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அவன் என்ன பெருசாக சொல்கிறது, அந்த டீல் முடிக்கலன்னு நான் வேறு டீலை முடிச்சுக்கிறேன். உதாரணத்துக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு இதனால் வரக்கூடிய இழப்பு நிச்சயமாக இருக்குது. அதுவும் இந்த சனி எட்டுலேருந்து ஒன்பதுக்கு சனி போனாலுமே, குரு வீட்டில் இருந்தாலுமே இந்த ஒரு வருடத்தில் என்ன, சனியினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக நம்முடைய மூணாம் வீட்டுக்கு இருக்குது, மூன்றாம் பார்வையாக நம்முடைய லாபஸ்தானம் பதினோராம் வீட்டுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம உட்கார்ந்துருக்கிறதே சனியினுடைய ஏழு எட்டு ஒம்பது பத்து ஆறாம் வீட்டு, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது சின்ன சின்ன பெரிய பிஸ்னஸில் சின்ன சின்ன இழப்புகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சார் விடுங்க சார், பெரிய பிஸ்னஸ் நாம் பண்ணுறோம், பெரிய பிஸ்னஸ் பண்ணுறோம், எவ்வளோ பேர் இதை பார்க்க போகிறோன்னு நினைக்கிறீங்க? அவன் எங்கேயோ எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு அலைஞ்சிட்டு இருப்பான். இல்லை, அப்படி இல்லை. அவர்களெல்லாம் நிறைய ஜாதகம் பார்க்கிறார்கள், அதையெல்லாம் பார்த்து தான் பண்ணுறாங்க. அப்படிப்பட்டவர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிதானம் இழக்கக்கூடிய வரையில் வகையில் நம்ம சில அரசியல்வாதிகள் பேசுவது, நம்முடைய நண்பர்கள் பேசுவது, நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் பேசுவது, நம்ம காது கொடுத்து கேட்பதற்கு நிச்சயமாக நாட்கள் வரும். அந்த சமயத்தில் அவனை குத்தம் சொல்லக்கூடாது, நாம தான் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கணும், தள்ளி தரிச்சின்னு போகணும். இப்போது நம்ம வண்டியில் போயின்னு இருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம், எதிர்பாராத விதமாக நம்ம கிராஸ் பண்ணதுக்கப்புறம் பின்னாடி ஒருத்தன் வந்து இடிச்சிட்டான்னா என்ன பண்ண முடியும் அவன் அவனை சரி போ, தொலைஞ்சு போ, நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, வரல இல்லை, ரொம்ப அடிபடலாம் ஒன்றும் இல்லை, சரி போன்னு விட்டுட்டு போகிறது தான் மெயின் வழியை. அவனிடம் மல்லு கட்டிக்கொண்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த சந்தர்ப்பம் வரும், நமக்கு சின்ன சின்ன இழப்புகள் வரத்தான் செய்யும். அதுவும் உடல் உபாதைகள் அப்படிங்கிறச்சே மெயினாக நமக்கு வரக்கூடியது டூ வீலர் போகிறவங்களுக்கு சொல்லுவாங்க பேக் பெயின் இல்லை ஷோல்டர் பெயின் அப்படிங்கிறது அது அக்ரவேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஷோல்டர் பெயின், பேக் பெயின் வருவது, அதனால் வலி அதிகமாகுது, அதனால் செலவினங்கள் அதிகமாகுது, மருத்துவ செலவு இந்த வருடங்களில் அதிகமாகுது, இதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஆனாலும் தாய் பூர்வ ஜென்ம பலன் நமக்கு வந்து தாய் தந்தையரை முறைத்து கொள்ளாதீங்க. நம்ம வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா, ரொம்ப வயசானவங்க, பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆசையை பெற்று வருவது மிக மிக நல்லது. அவர்களுடைய எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கொள்வது, முக்கியமாக பெரியவர்களுக்கு ஏதாவது நாம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. யாருக்காவது வெளியில் போகச்சு வாங்கின்னு போச்சு, வெளியில் எங்கேயாவது போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா யாருக்காவது தேன் வாங்கின்னு போய் கொடுங்க, வேஷ்டி வெள்ளை வேஷ்டி வாங்கின்னு போய் கொடுங்க, வேஷ்டி துண்டு அந்த மாதிரி வாங்கின்னு போய் கொடுங்க. இதெல்லாம் நம்மளை உயர்த்தும். தான தர்மம் இந்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நல்ல இதாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சனி பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். என்ன ஒன்பதாம் இடத்துக்கு வரான் அப்படிங்கிறதுனால குருவனுடைய வீடுங்கிறதுனால குருவை சென்று தரிசிப்பவர்கள், அதாவது ஐயப்ப சுவாமிகளுக்கு கருப்புலையோ நீளத்திலேயோ வேஷ்டி வாங்கி கொடுங்க. அவர் எந்த வேஷ்டி கேட்குறாங்களோ அந்த வேஷ்டி, என்ன கருப்பு ரொம்ப கருப்போ நீளமோ மிக மிக மேன்மையானது. நீங்கள் காவியில் வாங்கி கொடுத்தாலும் நல்லது தான். ஏன்னா காவியுமே நல்லது தான். அது காவி வந்து ஐந்தாம் வீட்டுக்குடையவன், ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவனுடைய இதுதான். அதனால் காவியில் வாங்கி கொடுத்தாலும் நல்லது தான். இரண்டாம் வீட்டுக்குடைய சூரியன், அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு எட்டிலிருந்து பத்து வேஷ்டிகள் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு ரொம்ப நிச்சயமாக அதை அதை செய்யுங்க. இந்த சனி பெயர்ச்சியாகட்டும் அதற்கு எடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் நமக்கு நல்லதையே கொடுக்கும். அது எந்த தசையாக இருந்தாலுமே நமக்கு நல்லது கொடுக்கும். அதுலேயும் மெயினாக கேது திசையில் இருப்பவர்களுக்கு, புதன் திசையில் இருப்பவர்களுக்கு இது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். அடுத்தது இந்த போச்சுன்னா சூரியன் சந்திரன். நான் சூரியன் சந்திரன் திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன இருபது இருபது நாற்பது பத்து ஐம்பது ஐம்பத்தேழு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் அல்லது ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கும் சூரிய சந்திர திசை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இந்த சூரிய சந்திர திசை வருபவர்களுக்கு பேசிக்காகவே ரெண்டாம் வீடு நம்முடைய வீடு சந்திர திசை சூரிய. அதனால தான் நான் முதல்லயே ஒரு வார்த்தை சொன்னேன், இதை பார்ப்பதற்கு முன்பே அவர் நீங்களுமே அந்த வெள்ளையில் வேஷ்டி வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. வெள்ளை வேஷ்டி தேவையானவர்களுக்கு வாங்கி கொடுப்பது, வயதானவர்களுக்கு வாங்கி கொடுப்பது, சின்ன பசங்களுக்கு இல்லை, வயதானவர்களுக்கு அவர்களுடைய ஆசையை பெறுவது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த ஒரு வருஷம் அல்லது இந்த சனியனுடைய பயிற்சியே நமக்கு எடுத்துக்காட்டாகத்தான் அமைந்திருக்கிறது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் சார், ரொம்ப பெருசாக அச்சீவ்மெண்ட்லாம் இல்லை. நம்ம என்ன பெரிய அச்சீவ் பண்ண போகிறோமான்னு ஒரு எம்பி பதவி வேணும், எம்எல்ஏ பதவி வேணும், அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு அவருடைய ஜாதகத்தை பார்த்து நம்ம பலன் சொல்ல போகிறோம், அது வேறு விஷயம். சாதாரணமாக இருப்பவர்கள் நமக்கு என்ன விதமான லாபம் வரும், இந்த சனி பெயர்ச்சியினால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன என்ன கிடைக்காது, அல்லது இந்த புது வருடத்தினால் விசுவாச புது வருடம் எனக்கு இருக்குது, இந்த புது வருடம் எனக்கு என்னத்தை செய்யும், அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி என்னத்தை செய்யும், இப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது தெரிஞ்சு கொள்வதனால நமக்கு அதற்கேற்றபடி ஒன்றும் இல்லை சார், டூ வீலரில் கிளம்புறோம், கீழே இறங்கி செக் பண்ணினோம்னா தெரிஞ்சிடும், காற்று குறைச்சலாக இருக்கா அப்படின்னு. அடுத்து போகிற பெட்ரோல் பங்கில் காற்று அடிச்சுட்டு போகலாம். செக்கே பண்ணாமல் போனோம்னா என்ன ஆகும் வாழ்க்கை, எங்கேயோ கொண்டு போய் அது நிறுத்த வேண்டிய நிலைமை வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் செக் பண்ணிட்டு போகிறதுனா நம்ம பெருசாக ஒரு காற்று அடிச்சுன்னு போயிட போகிறோம், அவ்வளோதான். நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ஜாதகம் பார்க்குறது, ஜோசியம் பார்க்குறது, ஒரு பரிகாரம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஒரு பெரிய நம்ம என்ன ஹோமம் வளர்த்து ஒரு இந்த ஹோமம் பண்ணு, சண்டி ஹோமம் பண்ணு, அந்த ஹோமம் பண்ணுன்னு நம்ம சொல்ல போகிறோம். அதற்கு நாமும் ஆளிலே தேவையும் இல்லை. இந்த காலக்கணங்களில் நம்ம நம்மளுடைய உழைப்பை கொடுக்கறது தான் அதிகமாக இருக்கும். உழைப்புன்னு ஒன்று இன்னொன்று ஞாபகம் வருது, திரைத்துறையில் இருப்பவர்கள் அதிக உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும் சார். இந்த செவ்வாயினுடைய வீடு பத்தாம் வீடு, அது மட்டும் இல்லை ஒன்பதாம் வீட்டு வரக்கூடிய சனியும் ராகுவும் எட்டுக்கு ராகு வந்தாலுமே திரைத்துறையில் இருப்பவர்களை ரொம்ப போட்டு பார்த்துருவான், நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த ஒரு வருடம் கொஞ்சம் பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதாவது பிரச்சனைனா என்ன சார், இது வரைக்கும் வராத பிரச்சனையான வீட்டை விட்டு அதிகமாக தள்ளி இருப்பதற்கு நான் உனக்கு இது வரைக்கும் நம்ம இருபத்தையாயிரம் வாங்கிட்டு இருந்தேன்னு உடனே இந்த ஒரே ஒரு ப்ராஜெக்ட்டுப்பா, நீ எல்லாம் நாலு நாள் அஞ்சு இந்த ப்ராஜெக்டை முடிச்சிரு, உனக்கு நல்லா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ப்ராஜெக்டை முடிக்கச்சே பார்த்தோம்னா பதினஞ்சு நாள் நம்ம ஏதோ கணக்கு போட்டு வச்சுருப்போம், பதினஞ்சு கால் பதினாறு கால் நாலு ரூபா வரும் அப்படின்னுட்டு. கடைசியில் பார்த்தா இந்த ரெண்டு லட்ச ரூபா கையில் வச்சுக்கோ, என்ன சார் இதுன்னு இந்த அடுத்த ப்ராஜெக்ட் வருதுப்பா அதை நான் போட்டுறேன். நம்முடைய உழைப்பை அதிகமாக வாங்கி கொண்டு ஊதியத்தை குறைவாக கொடுக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் இந்த ஒரு வருடம் இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அதே சமயத்தில் நமக்கு சந்திரன் உச்சம் பெறாமல் அஷ்டாஷ்டம, அதாவது அர்த்தாஷ்டமத்தில் வராமல், இந்த சந்திரன் வந்து சந்திராஷ்டமத்தில் இல்லாமல் வரக்கூடிய நாட்கள், இரண்டாம் வீட்டுக்குரிய அதிபதியான சூரியன் நல்ல உச்சத்தில் வரும்போது, சூரியன் நல்ல இடங்களில் வரும்போது, ஒன்று நாலு ஏழு பத்து அந்த மாதிரி இடங்களில் வரும்போது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாகவும் அதே திரைத்துறை நமக்கு அமைந்திருக்கிறது. ஆனால் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, small will make big and big will make small. Sir புரியல சார் அப்படின்னா, பெரிய திரை சார்ந்திருப்பவர்களுக்கு சிறிய வருமானம் வருவதும், சிறிய திரையை சார்ந்திருப்பவர்களுக்கு பெரிய வருமானம் வருவதும் இந்த ஒரு வருடத்தில் நம்ம பார்க்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஒரு வருஷம் அப்படிதான் இருக்கும். அப்படின்னா நீங்கள் பிக் ஸ்கிரீனை விட்டுட்டு சின்ன திரைக்கு போகிறது நல்லதுன்னு சொல்கிறீங்களா சார்? நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பெரிய திரையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இரண்டு படங்கள் செஞ்சாலே கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா வந்துடும். ஆனால் சின்ன திரையில் நீங்கள் வந்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒரு ஆறு மாதம் உழைக்கணும். இப்போ அதையும் பர்முடேஷன் காம்பினேஷன் பண்ண ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன், நீங்கள் எடுத்துங்க, முடிவெடுத்துங்க. அதே மாதிரி வெளிநாடு செல்பவர்களுக்கு நல்லதொரு நல்ல ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு. அவன் குருவனுடைய வீடு ஒன்பதாம் வீடு, சனி பெயர்ச்சி, சனியனுடைய சனி போகிறது, இதெல்லாமே குருவனுடைய ஆசி நிறைய இருக்குது. மூதோர்களுடைய மூத்தோர்களுடைய ஆசி நிறைய இருக்குது. அதனால் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த ஒரு வருஷத்தில் நமக்கு நிறைய கிடைக்கும். வெளிநாடு செல்வது இது ஏன் வாய்ப்பு அப்படின்னா, பிரிவினையும் கொஞ்சம் நமக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு வரார் குரு, வீட்டை விட்டு பிரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதனால் சில பேருக்கு தான் அது, ஏன்னா அது குரு எங்கே இருக்கான்றதை பொறுத்து. அதனால் ப்ளஸ் நிறையா இருக்குது. வெளிநாடு செல்வதற்கும் வெளி ஊர் செல்வதற்கும் டிரான்ஸ்ஃபர் விஷயமாக வெளி மாநிலங்கள் செல்வதற்கும் சாத்தியக்கூறுகள் மிக மிக நிறைய நமக்கு அமைந்திருக்கின்றன. இதெல்லாமே நமக்கு நல்ல விஷயங்களாகப்படுகிறது. இது மட்டுமல்ல, நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருப்பவர்களுக்கு எப்படி இருக்குது, மெயினாக இன்னொன்று சொன்ன நம்மளுடைய ஐந்தாம் வீட்டுக்குடையவன் ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவன்றதுனால மெடிக்கல் லைனில் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மேன்மை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. செவ்வாய் எப்படி இருக்கான் எங்கே இருக்கான்றதை பொறுத்து அமைஞ்சிருக்கும். ஆனால் செவ்வாய் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, செவ்வாய்க்கும் சே கேதுவுக்கும் ஒத்து போகும் சார். சார் எனக்கு புரியல, செவ்வாய்க்கும் கேது செய்யல இருப்பவருடைய எப்படி சார் செவ்வாய் ஒத்து போகும்? சுக்கிரனும் ஒத்து போகும். ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு ஏழுக்கு ஏழு, இந்த பக்கத்துலேருந்து பார்த்தா அவனுக்கு இவன் ஏழு, அந்த பக்கத்துலேருந்து பார்த்தா இவனுக்கு அவன் ஏழு. என்ன ரெண்டு, அதாவது துலாத்துக்கு ஏழாம் வீடு, துலாம் சுக்கிரன், அதே மேஷம் ஏழாம் வீடு, விருச்சிகம் ரிஷபம் ஏழாம் வீடு. அதனால் கேதுவும் சுக்கிரனும் சுக்கிரனும் செவ்வாயும் கேதுவும் சுக்கிரனும் ஒத்து போகும். ஒன்று உதாரணம் சொல்கிறேன், கேதுவும் சுக்கிரனும் எப்படி ஒத்து போகும் அப்படின்னா, கேதுவும் செவ்வாயும் எப்படி ஒத்து போகும்னா, நீங்கள் கேது பாம்புன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்னா ஐ அதிகமாக இருக்கிறது முருகன், அம்பாள், நரசிம்மர், இது இந்த மாதிரி தெய்வங்கள் நிறைய. செவ்வாய் அப்படின்னாலே இதுதான் நமக்கு மனசு வரும் இல்லையா? அவர்களுக்கு கேது செயல் இருப்பவர்களுக்கு எப்படின்னா கூடவே பாருங்கள், அம்பாளுக்கு பாம்பு இருக்கும், சிவனுக்கு பாம்பு இருக்கும், பெருமாளுக்கு கூட படுத்துட்டே இருப்பார் மேலேயும் பாம்பு இருக்கும், முருகனுக்கு பாம்பு மயிலுமே கூட இருக்கும், நரசிம்மருக்கும் பாம்பு இருக்கும். அதனால் கேது செயல் இருப்பவர்களுக்கு அவருடைய இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ நான் சொன்ன யாராவது இருந்ததுன்னா நிச்சயமாக அவர்களை போய் சென்று வணங்கி வந்தால் நிச்சயம் நல்ல ஏற்றம் வரும். ஒரு நமக்கு எந்த விதமான தடங்கள் வந்த மாதிரி அந்த தடங்கள் அதிகமாக நம்மளுக்கு இம்பேக்டை கொடுக்காத கொஞ்சமாக கொடுத்துட்டு விலகிடும். ஏன்னா தடங்கள் போயிடும் போயிடும் நான் சொல்ல மாட்டேன். அதாவது அடிபடும் அப்படின்னு யாராவது சொன்னாங்க, இன்றைக்கி நமக்கு அடிபடும் அப்படின்னா ஒரு பெரிய காலில் அப்படியே ரத்தம் வழிந்து சதை பழுண்டு அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு சின்ன செராய்ப்பட போயிடும், அடிபடும். நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூவா நஷ்டமாகணும் அப்படின்னு எழுதி வச்சிருந்ததுன்னா ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாயோட நஷ்டத்தோட போயிடும். அந்த மாதிரி அவர்களை வணங்கி வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நமக்கு கொடுக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. இதை நீங்கள் செஞ்சுன்னு வாங்க. இந்த சனி பெயர்ச்சி ஆட்டம் எதிர்வரக்கூடிய மெயினாக நான் சொல்லக்கூடிய இந்த வருடம் விஸ்வாவசு வருஷம், வருஷத்தினுடைய பலன் நமக்கு நல்லதொரு ஏற்றத்தை தான் தரும், மாற்றத்தை தரும். நல்லதே நினைப்போமே, நல்லதே நடக்கட்டுமே. அடுத்த வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலியை திரும்பி நான் ரெண்டாவது சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.